திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவார திரட்டிலே மூன்றாவது பதிகமாக நமக்கு அமைந்திருப்பது குருவருள் என்ற வரிசையில் சுந்தரர் அருளி செய்த பித்தா பிறை சூடி என்கின்ற தேவாரம். சுந்தரர் வந்து தேவாரம் பாடிய மூவர்ல மூன்றாவதாக நாம் சொல்லி வருகின்ற ஒருவர். திருநாவலூர் அப்படிங்கிற தலத்துல கிட்டத்தட்ட கிபி ஏழாம் நூற்றாண்டிலே சடையனார், இசைஞானியார் இவங்களுக்கு திருமகனாக வந்து அவதாரம் செய்தவர். இவருடைய அந்த திருநாவலூர் திருமுனைப்பாடி அப்படிங்கிற நாட்டுல இருப்பது. அந்த திருமுனைப்பாடி நாட்டை அப்பொழுது ஆண்ட அரசன் வந்து நரசிங்க முனையரையர். அவரை சுந்தரரை தத்து எடுத்துட்டு வளர்த்தவர். அப்படி ஒரு அரச மரியாதையோடும் அதே சமயம் ஒரு ஆதி சைவ ஆச்சாரத்தோடும் வளர்ந்தவர் நம்ம சுந்தரர். இவருடைய இயற்பெயர்னு பார்த்தோமானால் நம்பியாரூரர், தம்பிரான் தோழர், சிங்கடி வனப்பகை அவங்களுக்கு அப்பா அப்படிங்கிற மாதிரி சிங்கடி அப்பன், வனப்பகை அப்பன் என்ற பெயர்லாம் நமக்கு தேவாரத்துல பயின்று வருகின்ற வகையில அமைந்திருப்பது. எம்பெருமான் இவரை வந்து திருவெண்ணெய்நல்லூர் அப்படிங்கிற தலத்துலதான் ஆட்கொண்டார். இறைவனால தடுத்து ஆட்கொள்ளப்பட்டவர். அதுவும் எப்போதுன்னா அவருடைய திருமணத்தின் போது. முன்பு கைலாயத்துல இருக்கிறப்பயே அவர் கேட்டுக்கிட்டார், மையல் மானுடமாய் யான் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆட்கொள்ள வேண்டும்னு அவர் முன்பே கேட்டுக்கொண்ட வகையில எம்பெருமான் அங்க வந்து புத்தூர் என்ற தலத்துல வந்து அவரை ஆட்கொள்கின்றார். பக்கத்துல வெண்ணெய்நல்லூருக்கு பக்கத்துல. அதுக்கப்புறம் வெங்க வெண்ணெய்நல்லூர்ல தான் அவருக்கு ஆஹ் கோவிலிலே காட்சி கொடுக்கின்றார். ஒரு கிழவெடி கிழவேதியர் வடிவத்திலே வந்து ஆட்கொண்டாலோ அதுக்கப்புறம் எம்பெருமான் ரிஷப வாகனத்திலே இவருக்கு காட்சி தருகின்றார். எப்போது அந்த திருமண கோலத்தோடு இருக்கும்படியான ஒரு வரத்தையும் தருகிறார். பரவையார், சங்கிலியார் இந்த ரெண்டு பேரையும் முன்பே கைலாயத்திலே கண்ட கமலினி, அனிந்திதை அந்த ரெண்டு பேர் தான் இங்க வந்து பரவையாராகவும் சங்கிலி நாச்சியாராகவும் பிறந்திருக்க அவர்களை திருமணம் செய்து கொண்டவர். அர்ச்சனை பாட்டையாகும் சொத்தமிழால் நம்மை பாடுக அப்படின்னு எம்பெருமான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த பித்தா பிறை சூடி என்ற த பதியத்தை பாடுறார். அவர் மொத்தம் பாடிய பதியங்கள் முப்பத்தெட்டு முப்பத்தி எட்டாயிரத்துக்கு மேலன்னு சொல்றாங்க. நமக்கு கிடைத்தவைன்னு பார்த்தா நூறு பதிகங்கள் தான். அதுல முதல் பதிகமா இருப்பது இது.
பதினேழு பண்ணுல பாடியிருப்பவர் நம்ம சுந்தரர். அதுல இது இந்தள பண்ணிலே அமைந்திருப்பது. இந்த பதிகத்தை கேட்டாலும் பாடினாலும் அவ்வளவு வளம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிகத்தினுடைய பயன். இந்த பதிகத்தை அவர் முதல்ல அருளி செய்ததிலிருந்தே அவருடைய வாழ்க்கையில இருந்த வளத்தை நமக்கு சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே விரிவாக எடுத்து சொல்றார். இவர் நமக்கு தந்த பதிகங்கள்ல நிறைய அற்புதங்கள் உண்டு. அற்புத பதிகங்களே நிறைய இருக்கின்றன. இவர் முதல்ல நமக்கு வந்ததே தீதில்லா திருத்தொண்ட தொகை தர இந்த மண்ணுக்கு வந்தவர். அதனால திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பற்றி பாடிய அந்த பதிகம் ரொம்ப சிறப்புடையது. ஆடி சுவாதி இவருடைய குரு பூஜை நாள் நமக்கு வரும். இவருடைய பாடல்கள் அற்புதங்கள்னு பார்த்தா நிறைய திருவாரூர்ல திருத்தொண்ட தொகை எம்பெருமானே அடி எடுத்து கொடுக்க பாடினது முதலாக, திருப்புகலூர்ல செங்கல் எல்லாம் அப்படியே தலைக்கு வைத்து படுக்க அவருக்கு அது ஆஹ் பொன்னாக ஆஹ் தங்கமாக மிளிர்ந்து நின்ற தன்மை. அதுக்கப்புறம் பன்னீராயிரம் பொன் எம்பெருமான் கொடுக்க அதை திருமுதுகுன்றத்துல மணிமுத்தாறு நதியில போட்டு திருவாரூர்ல கமலாலயத்துல அந்த குளத்துல எடுக்கிறார். திருவெண்பாக்கத்துல ஊன்றுகோல் கிடைக்குது. கச்சி ஏகம்பத்துல இழந்த தன்னுடைய அஹ் கண்ணை மீண்டும் பெறுகின்றார். குண்டையூர்ல நெல்லு மலை கிடைக்கிறது. அந்த நெல்லு மலையை அப்படியே இங்கே உம் திருவாரூருக்கு எம்பெருமான் கொண்டு வந்து தர்றார். திருவாரூர்ல தான் வலது கண் திருப்பி கிடைக்குது அவருக்கு. திருவையாறுல காவிரி ஆறு வழிவிட்டு நிக்குது. அவிநாசியில முதலை உண்ட பாலகனை அவர் ஐந்தாண்டு வளர்ச்சியோட மீண்டு வர வைக்கிறார். இப்ப கைலாயத்துக்கு போறதுக்கு வெள்ளை யானையை எம்பெருமான் அனுப்பி வைக்கிறார். இப்படி பல அற்புதங்கள் இவருடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்தவை. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, இவர் அருளி செய்த இந்த பதிகங்கள் எல்லாம் இன்றும் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. அதுதான் உண்மை. அந்த அளவிலே அவருடைய பதிகங்களை ஒன்றொன்றாக சிந்திக்க இருக்கின்றோம். இப்பொழுது முதல் பதிகத்தை பித்தா பிறை சூடி என்று தொடங்குகின்ற இந்த பதிகத்தை, குரு அருளாக அமைந்திருக்கின்ற பதிகத்தை முதல் சிந்தனையாக நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதில் உள்ள ஒவ்வொரு பாடலினுடைய அருமையையும் ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.